எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த அதிகாலையிலே நாம் தேவனுடைய வார்த்தைகளை கேட்பது நம்முடைய இருதயத்துக்கு எத்தனை ஒரு ஆச்சரியமான அற்புதமான ஒரு வல்லமையுள்ள ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இந்த நாட்களே மணவாளனாகிய இயேசுவுக்காய் காத்திருக்கிறோம். சபை கர்த்தருடைய வருகைக்காய் காத்திருக்கிறது. மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து மணவாட்டி ஆகிய சபையை கர்த்தர் தேடி வருகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த காலை வேளையில நாம் மணவாட்டிகளாக மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்னும் நாட்களை கர்த்தர் கொடுத்தது ஏதோ ஒரு காரியத்துக்காக அல்ல, நீ பூரணப்பட வேண்டும். இன்னும் உனக்குள்ளே எனக்குள்ளும் இருக்கிறதான குறைகளை மாற்றி தேவனுடைய சமூகத்திலே நாம் ஒரு புது வாழ்வை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஒரு காரியத்தை நாம் சிந்திப்போம். யோவான் எழுதிய சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசித்தோமானால், மணவாட்டியை உடையவனே மணவாளன், மணவாளனுடைய தோழனோ அருகே நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சத்தத்தை குறித்து மிகவும் சந்தோஷப்படுகிறான். இந்த சந்தோஷம் இப்பொழுதும் எனக்கு சம்பூர்ணமாயிற்று. மணவாட்டியை உடையவனே மணவாளன். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு நாம் சிந்திக்க போகிற காரியம் அதுதான். பாவத்திலும் அநியாயத்திலும் அசுத்தத்திலும் ஜீவித்த நம்மை, உளையான சேற்றிலிருந்து நம்மை கர்த்தர் தூக்கி எடுத்து அவருடைய சொந்த இரத்தத்தால் நம்மை கழுவி எடுத்து நம்மை ஒரு நீதிமானாய் மாற்றினது மாத்திரமல்ல, நம்மை ஒரு மணவாட்டியாய் கர்த்தர் மாற்றி கொண்டு வருகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த மணவாட்டியின் அனுபவத்தை தான் கர்த்தர் நமக்கு காண்பிக்கிறார். மறந்துவிடக்கூடாது. உலகத்தில் எத்தனையோ காரியம் இருந்தாலும் நாம் நம்மை கரையற்றவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அவருடைய வருகை மிக சமீபம். ஏனென்றால் நம்மை தேடி வருகிற மணவாளன் ஒரு பரிசுத்தவான், ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்தவர். உலகத்திலே இருந்த பொழுது நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து கொண்டு நம்முடைய பாவத்தை நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்த. அந்த பரிசுத்த தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், மணவாட்டியாய் நீ இருக்க தகுதி உனக்குள்ளே கர்த்தர் எதிர்பார்க்கிற கற்பு இருக்க வேண்டும். ஒன்று பேதுரு புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசித்தோமானால், அந்தப்படியே மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது அவர்கள் யாராவது திருவசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து, தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தேடி வருகிற மணவாளன் சொல்லுகிற காரியம், நீ மணவாட்டியாக இருக்க வேண்டுமானால் உன்னுடைய கற்புள்ள நடக்கை இருக்க வேண்டும்.
தீட்டுப்படாத ஒரு வாழ்க்கை, அசுத்தப்படாத ஒரு வாழ்க்கை. நம்முடைய சரீரத்திலே நாம் ஆவியிலே சந்தோஷமாக இருக்க வேண்டுமானால் கறையற்ற ஒரு வாழ்க்கை வாழுவோம். தெய்வ பிள்ளையே, ஒரு காலத்தில் உலகத்தில் இருந்த பொழுது பலவிதமான பாவங்களை சிக்கிக் கொண்டிருந்தோம், பலவிதமான அசுத்தத்தில் சிக்கியிருந்தோம். ஆனால் தேவன் நம்மேல் கண்ணோக்கமாக இருந்து நம்மை நேசித்தபடியினாலே அவர் தம்முடைய சொந்த இரத்தத்தினால் நம்மை கழுவி எடுத்து நம்மை பரிசுத்த மணவாட்டியாய் மாற்றியிருக்கிறார். ஆகவே தான் தேவனுடைய பிள்ளையை நாம் நம்முடைய நடக்கை, நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல் எல்லாம் நித்திய ராஜாவை குறித்து இருக்க வேண்டும். ஏனெனில் அவர்தான் நம்முடைய ராஜாவாகிய தேவன். அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே தான் தேவனுடைய பிள்ளையே, நானும் நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கிற நாட்கள் எல்லாம் இந்த உதாரணத்தின் மூலமாக ரட்சிக்கப்படாத கணவன் ரட்சிக்கப்பட வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையை பார்த்தவன் திருந்த வேண்டும். தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கை ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையாக இருக்கட்டும். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் எங்களை கறைப்படுத்திக் கொள்ளாதபடிக்கு, தீட்டுப்படுத்திக் கொள்ளாதபடிக்கு, அசுத்தத்துக்கு நாங்கள் விழுந்து விடாதபடிக்கு கர்த்தாவே நீர் எங்களை ஒரு கற்புள்ள மணவாட்டியாய் மாற்றும். என்றால் நாங்கள் உம்மை சந்திக்க போகிறோம். நீர் சீக்கிரமாய் வரப்போகிறீர். கற்புள்ள மணவாட்டியாக சபையில் எங்களை வைத்து நீ நடத்துவீராக. அப்பொழுது நாங்கள் உம்மை ஆராதிக்கும் தொழுதுகளும் எங்களுக்கு கிருபை கிடைக்கும் என்று சொல்லி கர்த்தாவை நாங்கள் கேட்கிறோம். நீர் எங்களுக்கு உதவி செய்யும் கர்த்தாவை, எங்களை பரிசுத்த மணவாட்டியாய் மாற்றும் என்று சொல்லி நாம் கேட்போம். அந்த நம்பிக்கை உன்னோடு கூட இருக்க வேண்டும் தேவ பிள்ளை. அப்பொழுது தேவனுடைய ஆசீர்வதித்து உன்னை கனப்படுத்துவார். ஆகவே நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் கிருபையும் இரக்கமும் அன்பும் நல்ல ஆண்டவரே, இந்த அதிகாலை வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்களை கர்த்தாவே ஒரு கற்புள்ள கனியாக மாற்றும். அசுத்தத்திலும் அந்தகாரத்திலும் விழுந்து போகாதபடி கர்த்தாவே, பாவத்தை நோக்கி நாங்கள் போய்விடாதபடி மீட்டெடுக்கப்பட்ட ஒரு அனுபவத்தை எங்களுக்கு தருவீராக. கர்த்தாவே, நீர் எங்களை தெரிந்து கொண்டீர். எங்கள் சபையிலே வைத்து எங்களை பரிசுத்தப்படுத்தி வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். சத்திய வசனத்தினாலே கர்த்தாவை நாங்கள் பரிசுத்தமாக்கப்பட நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. கிருபை தந்து மகிமைப்படுத்தும். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு பரிசுத்த வாழ்க்கையை நீர் தந்து மகிமைப்படுத்தும் என ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். நம் அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.